ஆனா இந்த வார்மிங் சிஸ்டத்துல மட்டும் சர்டிபிகேட்ல காட்டப்படுதில்லை. நாங்க சொல்லி விட்டாலும் மூன்றாவது நபர் பாதிக்கப்பட போறார். வாங்கின யாரோ ஒருத்தர் ஒன்னரை வருஷத்துக்கு போறோம், ரெண்டு வருஷத்துக்கு போறோம், கலர் குறைஞ்சு அவர் திரும்பி வரத்தான் போறார், யாரோ ஒரு சகோதரர் பாதிக்கப்பட போறாருன்னு எங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். எங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். இந்த கல்லை நாங்க ஒருத்தருக்கு விற்கிறோம், அது அப்படியே சூப்பர் சூப் அப்படியே வாங்கி வாங்கி போகக்கூட அந்த பீரியட் வரக்கூட கல்லு பழைய நிலைமைக்கு மாறிடும், யாரோ ஒருத்தர் மாட்ட போறார். அதனால கூடாது அப்படின்னு கொஞ்சம் பேர் கதைச்சாங்க. ஆனா அல்லாஹு ஆலம், இன்னும் நாங்க தேடுவோம், இன்னும் தேடுவோம். இஸ்லாத்துல ஒரு பகுதி ஒன்று இருக்குது அப்படின்னு கேட்டால், இன்னல் ஹலால பையினுன் வ இன்னல் ஹராம பையினுன். ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது. வ பைனஹுமா உமூருன் முஷ்தபிஹாத்துன், அந்த ரெண்டுக்கும் இடையில் சந்தேகத்துக்குரியவைகள் இருக்கின்றன. லா யஅலமுஹுன்ன கஸீரும் மினன் நாஸ், நிறைய பேருக்கு அது தெரியாது. இது ரசூலோட வார்த்தை. ஹலாலும் தெளிவு, ஹராமும் தெளிவு, நடுவுல இருக்கிற டவுட்ஸ் இருக்குது, சந்தேகமானது வந்து தெளிவு இல்லை. எனவே எது சந்தேகம்னு உங்களுக்கு விளங்குதோ அதை விட்டு கொஞ்சம் கிளியர் ஆகும் வரைக்கும் ஒதுங்கி நடந்து கொள்ளுங்கோ என்றது இஸ்லாமிய வழிகாட்டல். எனவே சகோதரர்களே, இப்ப நான் சொன்னதுல நான் அதை உங்களுக்கு சொன்னேன், ஒரு முடிவு சொல்லல, இப்படி எல்லாம் கருத்துக்கள் வந்திருக்குது. அதை டவுட்ஸ் சந்தேகமான பகுதியில தான் எனக்கும் அது விளங்குது. சந்தேகமான பகுதியில வச்சா அதை நாங்க தவிர்த்து கொள்றது நல்ல மண்டு. எனவே நாங்க இன்ஷா அல்லாஹ் முன்